அகும்பே என்பது Karnataka வின் மலநாடு பகுதியில் ஷிமோகா மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய மலை கிராமமாகும். இந்த கிராமம் ஆண்டுதோறும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை பெறுவதால் இதனை சிரபுஞ்சி ஆஃப் the south என்று அழைக்கின்றனர். இந்த இயற்கை எழில் கொஞ்சும் அழகு கிராமம் மேற்கு தொடர்ச்சி மலையில் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 643 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையின் மழைக்காடுகளால் சூழப்பட்டுள்ள அகும்பே இயற்கை எழில் கொஞ்சும் நீர்வீழ்ச்சிகள், அடர்ந்த காடுகள் மற்றும் வனவிலங்குகள் ஆகியவற்றுக்கு தாயகமாக உள்ளது. இயற்கை வனப்புகளால் நிறைந்திருக்கும் அகும்பே மற்றொரு காரணத்திற்காகவும் புகழ்பெற்றது. அது ராஜநாகங்களாகும். அகும்பே கிராமத்திற்கு King Cobra capital of the world என்ற அதிர வைக்கும் பெயரும் உண்டு. காரணம், அகும்பே ஏராளமான ராஜநாகங்களின் வசிப்பிடமாக உள்ளது. அகும்பே மலை கிராமத்தில் வாழும் சுமார் 600 மலைவாழ் மக்கள் ராஜநாகங்களுக்கு மத்தியில் தான் தினம் தினம் தங்களது உயிரை கையில் பிடிச்சிட்டு வாழ்கின்றனர். ராஜநாகங்கள் வாழ்வதற்கான சாதகமான காலநிலையும் அடர்ந்த வனமும் கொண்டுள்ளதால் அகும்பே ராஜநாகங்களின் ராஜ்யமாகவே மாறியுள்ளது. ராஜநாகங்கள் மட்டுமன்றி நாகப்பாம்புகள் உள்ளிட்ட சுமார் 71 வகை பாம்புகளும் இங்கு காணப்படுகின்றன. Karnataka மாநிலத்தில் எந்த பகுதியில் ராஜநாகங்கள் பிடிபட்டாலும் அவை அகும்பேவுக்குத்தான் அனுப்பி வைக்கப்படுகின்றன. மேலும் ரோமுலஸ் விட்டேகர் எனும் ஹெர்பட்டாலஜிஸ்ட் அகும்பேவில் மழைக்காடு ஆராய்ச்சி நிலையம் ஒன்றை நிறுவி ராஜநாகங்கள் மற்றும் அவற்றின் வாழ்விடம் பற்றிய ஆய்வுகளை தனது குழுவினருடன் மேற்கொண்டு வருகிறார். இவர்கள் ராஜநாகங்களின் முட்டைகளை சேகரித்து இனப்பெருக்கம் செய்கிறார்கள். ஊருக்குள் புகுந்துவிடும் ராஜநாகங்களை பிடித்து பாதுகாப்பாக மீண்டும் வனப்பகுதிக்குள் விடுகின்றனர். மற்றும் ராஜநாகங்களிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்ற விழிப்புணர்வையும் கிராம மக்களுக்கு ஏற்படுத்தி வருகின்றனர். இவை அகும்பேவில் ராஜநாகங்களின் எண்ணிக்கையை கணிசமாக உயர்த்தியுள்ளது. பாம்புகள் நிறைந்த பகுதியில் வாழ்ந்து வருவதால் அகும்பே மலை கிராம மக்கள் பாம்புகளை அடிக்கடி பார்த்து பழக்கப்பட்டு விட்டதால் பாம்புகளை பார்த்து பீதி அடைவதில்லை. அதே சமயத்தில் அவர்கள் மிக மிக எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றனர். வீட்டுக்கு உள்ளே அல்லது வீட்டுக்கு வெளியே ராஜநாகம் உள்ளிட்ட கொடிய விஷப்பாம்புகள் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என்ற எதிர்பார்ப்புடன் எல்லா நேரமும் மக்கள் ஒருவித பதற்றம் கலந்த எச்சரிக்கையுடன் வாழ்ந்து வருகின்றனர். பாம்புகள் மீது தவறுதலாக எடுத்து வைக்கப்படும் ஒரு அடி அடுத்த நொடியே வாங்கி கொடுக்கும் ஒரு பாம்பு கடி. இருப்பினும் அகும்பே கிராமவாசிகளுக்கு பாம்புகள் மீதான எச்சரிக்கை உணர்வு இயல்பிலேயே இருப்பதால் அங்கு மனிதர்கள் பாம்புகளுக்கு இடையிலான மோதல் அரிதாகவே உள்ளது. அகும்பேவில் சுமார் 15 அடி நீளம் வரையிலான ராஜநாகங்கள் வாழ்கின்றன. ராஜநாகங்களின் உணவாக பிற பாம்புகளே இருப்பதால் ராஜநாகங்களுக்கு இரையாகி அங்கு பிற பாம்புகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்து வருவதாக ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது.
அகும்பேவில் வாழும் ராஜநாகங்களை கொல்வது சட்டவிரோதமாக்கப்பட்டுள்ளதால் அங்குள்ள மக்கள் அவற்றை கொல்ல முற்படுவதில்லை. வீட்டுக்குள் புகுந்து கொள்ளும் ராஜநாகங்களை அகற்ற பயிற்சி பெற்ற பாம்பு பிடி நிபுணர்கள் அங்குள்ளனர். இயற்கையை விரும்பக்கூடிய மற்றும் சாகசங்களை விரும்பக்கூடிய நபர்களுக்கு அகும்பே கிராமமும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளும் ஒரு சொர்க்கமாகும். அதே சமயத்தில் ஓஃபிடோபோபியா எனப்படும் பாம்புகள் மீதான அதீத பயம் உள்ளவர்களுக்கு அகும்பே பேதியை தூண்டிவிடக்கூடிய ஒரு இடமாகும். ஏனென்றால் அகும்பே கிராமத்தை சுற்றி வரும்போது குறைந்தபட்சம் ஒரு பாம்பாவது உங்கள் கண்ணில் பட்டுவிடும்.